Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம்னா, பூனையும் அதன் நிழலும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டாள் பூனை ஒன்று ஒரு வீட்டிலிருந்து பெரிய கருவாட்டு துண்டை திருடியது. அதனை வாயில் பத்திரமாக கவ்விக்கொண்டு தன் வீட்டிற்கு புறப்பட்டது. செல்லும் வழியில் சில பூனைக்குட்டிகள் அந்த முட்டாள் பூனையிடம் கருவாட்டு துண்டை தருமாறு கேட்டன. ஆனால் அந்த முட்டாள் பூனையோ, இதை நான் யாருக்கும் தரமாட்டேன், இதை முழுவதுமாக நான் மட்டுமே சாப்பிடப் போகிறேன் என்று கூறிவிட்டு சென்றது. செல்லும் வழியில் அந்த முட்டாள் பூனை ஒரு பாலத்தை கடக்க வேண்டியிருந்தது. பூனை பாலத்தை கடக்கும்போது கீழே தண்ணீரை பார்த்தது. அந்த தண்ணீரில் அதன் உருவம் தெரிந்தது. தண்ணீரில் தெரிந்த அதன் உருவத்தின் வாயிலும் கருவாட்டு துண்டு இருந்தது. அதை கண்ட பூனை, இந்த பூனையிடம் ஒரு பெரிய கருவாட்டு துண்டு உள்ளது, இதையும் அபகரித்து விட வேண்டும் என்று நினைத்தது. உடனே அது பலமாக மியாவ் என கத்திக்கொண்டே தண்ணீரில் தெரிந்த பூனையின் மீது பாய்ந்தது. அதனால் அதன் வாயில் இருந்த கருவாட்டு துண்டும் தண்ணீரில் விழுந்தது. தண்ணீரில் விழுந்தவுடன் தான் அந்த முட்டாள் பூனைக்கு புரிந்தது, இது நிழல் பிம்பம் என்று. பெரிய கருவாட்டு துண்டை தேடிச் சென்ற பூனை தண்ணீரில் தத்தளித்தது. மிகவும் துன்பத்துடன் உயிரை காப்பாற்றிக் கொண்டால் போதும் என கரையேறியது அந்த முட்டாள் பூனை. என்ன குட்டீஸ், இந்த கதையில் வரும் முட்டாள் பூனையின் கதாபாத்திரம் நமக்கு விளக்குவது என்னவென்றால், எந்த ஒரு விஷயத்திலும் நாம் பேராசை கொண்டால் பெரும் நஷ்டம் உண்டாகும் என்பதுதான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.